எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள இருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், மனிதனாக இருக்கக்கூடியவன் பெரும்பாலும் நன்றி செலுத்துவது என்ற அம்சத்தில் மிகவும் பொடுபோக்கான ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். இந்த நன்றி செலுத்துவது என்பது பயான்களில உரைகளில கேட்கும் பொழுது நம்மள உள்ளத்துல என்ன வருது அப்படின்னா, ஓ, நன்றி செலுத்துவது என்றால் இந்த இறைவனுக்கு நன்றி செலுத்துவது மாத்திரம்தான் என்பது போல அப்படியே நம்ம பிரித்து விளங்கிக் கொள்ளுகின்றோம். இறைவனுக்கு நன்றி செலுத்துதல் என்பது நமக்கு தேவையான ஒரு அடிப்படையான அம்சம். இறைவனுக்கு நன்றி செலுத்துவது என்பது எப்பொழுது ஏற்படும்? ஒரு மனுஷன் இறைவனுக்கு நன்றி உள்ளா இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அவன் இறைவனை பார்க்கவில்லை, டைரக்ட் கான்டாக்ட் இருக்குதா? எதுவும் இல்லை. நம்ம தொழுகிறோம், நம்ம உரையாடுறோம், ஆனா அல்லாஹ் அல்லாஹ் வந்து என்ன செய்யறான்? நம்ம பேசக்கூடிய விஷயங்க அல்லாஹ் கேட்டுக்கொள்கிறான். அவன் பேசுறதையோ அவனுடைய முகத்தையோ நம்ம பார்க்கிறோமான்னு கேட்டா இல்ல. அப்ப ஒரு மனிதனுக்கு அடிப்படையாக நன்றி செலுத்தக்கூடிய அம்சம் அவனிடத்துல பெருக வேண்டும் என்று சொன்னால், அவன்கிட்ட அது இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் என்ன செய்யணும் தெரியுமா? சக மனிதர்களிடத்திலே அவன் நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும். சக மனிதர்கள் உங்களுக்கு செய்யக்கூடிய சின்ன சின்ன காரியங்களுக்கு கூட நீங்கள் அவர்களுக்கு அந்த நன்றியை அவர்களுக்கு உரித்தாக்க வேண்டும். நீங்க யோசிச்சு பாருங்களேன், நாம வந்து அல்லாஹ்வை தொழுதுட்டோம், கொண்டுட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம், நான் நன்றி செலுத்தக்கூடியதா இருக்கிறேன் என்று யோசிக்கிறோம். ஆனா வீட்டுல மனைவி நமக்கு என்று சொல்லி எத்தனையோ கஷ்டங்களை துன்பங்களை சுமந்து கொண்டிருப்பார். நம்ம வந்த உடனே ஒரு சின்ன விஷயம் வந்த உடனே என்ன செய்வா? தண்ணி எடுத்து அப்படி கொடுப்பா. என்னைக்காவது ஜஸக்கல்லா ஹைரான்னு சொல்லி நம்முடைய மனைவிக்கு சொல்லி இருக்கிறோமா? நம்முடைய பிள்ளைக்கு சொல்லி இருக்கிறோமா? நம்முடைய தாய்க்கு சொல்லி இருக்கிறோமா? அப்ப நான் நன்றி செலுத்துறேன் என்று சொல்லக்கூடிய நம்ம நம்முடைய மனைவிக்கு சொல்லல, பிள்ளைக்கு சொல்லல, நண்பனுக்கு சொல்லல. இந்த அம்சம் எங்க இருந்து வரும்? அப்ப நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும், அடிப்படையாக நன்றி செலுத்தக்கூடிய அந்த பண்பை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஒரு உணவு கொடுக்கறாங்களா, அதுக்கு நன்றி சொல்லுங்க. உங்களுக்கு எந்திரிச்சு ஒருத்தர் இடம் கொடுக்கறாங்களா, அதுக்கு நன்றி சொல்லுங்க. இப்படி உங்களுடைய வாழ்க்கையில எங்கெல்லாம் நன்றி செலுத்த முடியுமோ நன்றி செலுத்துங்கள். இந்த அம்சம் உங்களை இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அடியானாக அப்பதான் நம்ம நம்ம குரூம் பண்ணிக்க முடியும்.
இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்று சொன்னால் எங்கேயோ போய் பள்ளிவாசல் தொழுதுட்டு வந்துட்டு ஆஹ் நன்றி செலுத்திட்டேன் அப்படின்றது இல்ல. இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய பண்புதான் நன்றி உடையவனாக நம்மளை மாற்றும் மனிதர்களிடத்திலும் அல்லாஹ்விடத்திலும். சரி, இப்ப நம்ம எல்லாம் என்ன சொல்றோம்? படைத்த இறைவனுக்கு நான் நன்றி செலுத்துறேன், இல்ல குறைவா நன்றி செலுத்துறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனை நம்ம இருக்கிறோம்ல. இறைவன் சொல்லிட்டான், இவன் வந்து நன்றி செலுத்த நன்றி கட்டவனா இருக்கிறான்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி விட்டான். சரியா, அது வேற விஷயம். இப்ப நம்ம என்ன நம்மளை பத்தி யோசிக்கிறோம்? நான் நன்றி செலுத்துகின்றேன் இறைவனுக்கு, என்னால முடிஞ்ச அளவுக்கு நன்றி செலுத்துகின்றேன் என்று யோசிக்கிறேன்ல. முதல்ல நம்ம யோசிக்கணும், எதற்காகவெல்லாம் நான் என் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும், என்னென்ன அம்சங்கள் இருக்கிறது தெரிஞ்சாதானே நன்றி செலுத்த முடியும். முதல்ல நான் இந்த அம்சத்திற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று உணர்ந்தால் தானே நன்றி செலுத்த முடியும். அதை உணர்கிறோமா என்று கேள்வி வைத்தால், இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், ஒருத்தர் ஒரு வேலைக்கு சேருகிறார், படிச்சு முடிச்சு ஒரு ஜாப் கிடைக்குது, வேலைக்கு சேர்றார். சேர்ந்த உடனேயே அவருக்கு முதல் மாசம் சம்பளம் வருகிறது. இப்ப என்ன செய்வாரு? அந்த சம்பளம் வந்த மாத்திரத்துல அல்ஹம்துலில்லாஹ், அந்த குடும்பத்தாரும் சரி, அந்த பணிக்கு சேர்ந்த அந்த நபரும் சரி, எல்லாம் என்ன செய்யறாங்க, எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. படிச்சான், கஷ்டப்பட்டான், உழைச்சான், அவனுக்கு ஏத்த வேலை கிடைச்சது, இன்னைக்கு முதல் மாசம் சம்பளமும் வாங்கிட்டான், அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இந்த இடத்துல மனுஷன் நன்றி செலுத்துறான். நீங்க யோசிச்சு பாருங்களேன், நன்றி எதற்கு செலுத்த வேண்டும் தெரியுமா? இது கடைசி கட்டம். ஒரு சம்பளம் வாங்கி இவன் வந்து சந்தோஷப்படுறானே, இது கடைசி கட்டம். எப்ப நன்றி செலுத்தணும் தெரியுமா? இவனுக்கு அந்த சிந்தனை எப்பொழுது வந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், ஏண்டா நீ படிச்சல்ல, படிச்சதுக்கு ஏத்த மாதிரி ஒரு வேலை கிடைச்சது இல்ல, அந்த பணியை ஒரு பிசினஸ் நீ துவங்கல, பிசினஸ் துவங்குறதுக்கு அல்லாஹ் ஒரு நாலேஜ் உனக்கு கொடுத்தான்ல, அதை துவங்கி ஒரு வியாபாரத்தை நடத்தி அதன் பிறகு கடைசி கடைசியா கையில பாக்கெட்ல காசு வரும்பொழுது மாத்திரம்தான் மனுஷன் நன்றி செலுத்துறான். அந்த வியாபாரத்தை செய்வதற்கு ஒரு சிந்தனை அல்லாஹ் கொடுத்தானே, உனக்கு என்று ஒரு வியாபாரத்தை கொடுத்தானே. எத்தனையோ பேருக்கு வியாபாரம் செய்ய வேண்டும் என்ற சிந்தனை இருக்கும். என்ன வியாபாரம் செய்யறது தெரியலையே, கையில காசு வச்சு கொண்டு ஒரு சில பேர், கையில காசு இல்லாம சில பேர், எனக்கு வாழ்க்கையில எப்படியாச்சும் ஒரு பிசினஸ் பண்ணிடணுங்க என்று பல பேர். இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறேன், நாளைக்கு இதே போல ஓடிட்டு இருக்க முடியாது, என்ன பிசினஸ் பண்ணலாம், நாளைக்கு துவக்கலாமா, நாளைக்கு துவக்கலாமா, அல்லாஹ் என்ன வச்சிருக்கிறான்னு தெரியலேன்னு சொல்லி ஓடிக்கிட்டு இருக்கிறானே, அவனை நினைத்து பார்த்தால் உனக்கு அல்லாஹ் ஒரு பிசினஸ் கொடுத்து, அந்த ஐடியாவை கொடுத்து, ரூட்டை போட்டு கொடுத்து, அதுல சம்பாதிக்கவும் வைத்து லாபமும் பார்க்க வச்சானே. இப்ப நீ எந்தெந்த அம்சங்கள் எல்லாம் நன்றி செலுத்தி இருக்க வேண்டும்.
நம்ம எங்க செலுத்துறோம்? நம்ம எப்படி யோசிக்கிறோம்? இதற்கெல்லாம் நன்றி செலுத்த வேண்டுமா அப்படின்ற நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். இதற்கெல்லாம் நான் நன்றி செலுத்த வேண்டுமா என்ற சிந்தனையில் நாம் இருக்கிறோம். எத்தனை அம்சங்களில் தவறவிட்டுக் கொண்டிருக்கிறோம், எத்தனை அம்சங்கள். ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நிகழ்வு நடக்கிறது. என்ன நடக்கிறது? மிக்தாப் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், இவர் வந்து ஒரு திண்ணை தோழர்கள ஒருத்தர், எல்லாம் எல்லாத்தையும் இழந்துட்டு பள்ளிவாசல்ல இருப்பாங்களே அப்படிப்பட்ட ஒரு நபித்தோழர். இவங்க ஒரு மூணு பேர் வர்றாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. என்ன வந்து முறையிடுறாங்க, உணவுக்கு ஒண்ணுமே இல்லை என்று முறையிடும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, அவங்களுக்குன்னு சொல்லி பால் வந்து ரெகுலரா வந்து என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்குன்னு சொல்லி ஒரு பால் கொடுக்கக்கூடிய வழக்கம், அவங்களுக்குன்னு தர்மமா என்ன செய்வாங்க, கொண்டு வந்து பரிசளிப்பா கொடுப்பாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, சரி ஓகே, இனிமே என்ன செய்வோம், இந்த பாலை நம்ம எல்லாரும் என்ன செய்வோம், சேர்ந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. உடனே என்ன செஞ்சாங்க, எல்லாம் அக்ரி பண்ணிக்கிட்டு அதே போல என்ன செய்யறாங்க, அந்த பாலை நான்கு பேரும் ஷேர் செஞ்சு என்ன செய்வாங்க, குடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் இரவு என்ன ஆகுதுன்னு சொன்னா, படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க மிக்தாப் அவங்க பள்ளிவாசல்ல. இவருக்கு பசி ஏற்படுது. பசி ஏற்பட்டா இவர் என்ன பாக்குறாரு, பாத்திரத்துல பால் இருக்கு. சரி நம்ம பங்களிப்பு இப்ப காலைல குடிப்போம், நம்ம பங்கை நம்ம இப்ப குடிச்சிருவோம், மத்தவங்க பங்கை அப்படியே வச்சிடலாம்னு சொல்லி இவர் போய் அந்த பாலை குடிக்கிறார். குடிச்சு உடனே அவருடைய பங்கை குடிச்சு முடிக்கிறாரு. முடிச்சு பாக்குறாரு. என்ன பாக்குறாரு, இன்னும் மிச்சம் இருக்குது, பசி இன்னும் அடங்கல, ரசூலுல்லாவுக்கு யாராச்சும் கொண்டு வந்து கொடுப்பாங்க, நமக்கு யார் கொடுப்பா அப்படின்னு சொல்லி இதையே நானே குடிக்கிறேன்னு சொல்லி முழுசா குடிச்சு முடிச்சிடுறாரு. இவர் என்ன நினைக்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதர் வருவதற்குள்ளாக வேற யாராவது வந்து கொடுத்தாங்கன்னா அதை வச்சு என்ன செஞ்சுப்பாங்க, அவங்க பசி ஆத்திப்பாங்கன்னு சொல்லி நினைச்சு இவர் என்ன செஞ்சிடறாரு, குடிச்சிடுறாரு பாலை. அதே போல படுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ரசூலுல்லாஹ் வர்றாங்க. வந்து அல்லாஹ்வுடைய தூதர் நேரடியா பால் வைக்கக்கூடிய அந்த இடத்தை நோக்கி செல்கிறார்கள், அந்த பாத்திரத்தை நோக்கி போறாங்க. போனா அல்லாஹ்வுடைய தூதர் பாத்திரத்தை திறந்து பாக்குறாங்க, அங்க பால் இல்லை. இப்ப இவர் படுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, என்ன நடக்க போகுது தெரியலையே அப்படின்னு மாத்திரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு பிரார்த்தனை செய்கிறார்கள். இவர் காதுல கேட்கிற மாதிரி. என்ன பிரார்த்தனை தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இறைவா, இது நாள் வரை யாரெல்லாம் எனக்கு உணவளித்தார்களோ அவர்களுக்கு நீ அருள் செய்வாயாக. இறைவா, யாரெல்லாம் இது நாள் வரை என்னுடைய தாகத்தை தீர்த்தார்களோ அவர்களுக்கு நீ அருள் செய்வாயாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் செய்த பிரார்த்தனை பார்த்த உடனேயே ஒரு மனசுல ஒரு வருத்தம் ஏற்படுது. என்ன வருத்தம்டா, உணவு கொடுத்தவங்களுக்காக ரசூலுல்லாஹ் பிரார்த்தனை பண்ணிட்டாங்க. நான் அந்த உணவை எடுத்த இடத்துல இருக்கிறேனே, ரசூலுல்லாஹ்வுடைய உணவை நான் எடுத்துட்டேன், இப்ப நான் என்ன செய்யறது? உடனே என்ன செய்யறாரு, ஒரு கையில இருந்த ஒரு வாளை எடுத்துக்கிட்டு அந்த பாலை வந்து எங்கிருந்து கறப்பாங்களோ அந்த ஆட்டை நோக்கி செல்கிறார். ரசூலுல்லாஹ்வுடைய பசி எப்படியாச்சும் நம்ம ஆத்தணும். என்ன சிந்தனையில போறாரு தெரியுமா? அந்த ஆட்டை அறுத்து கொண்டு வந்துடும் போறார். ரசூலுல்லாஹ் பசியோடு இருக்கிறாங்க, சமைச்சு கொண்டு வந்து அல்லாஹ் தூதர் சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்லணும்னு சொல்லி இவர் போறார். போனா அல்லாஹ் பாருங்க எப்படி அங்க ஒரு மேஜிக் அல்லாஹ் நிகழ்த்துறான்னா, ஏற்கனவே அந்த அந்த ஆட்டுடைய மடியிலிருந்து பால் கறக்கப்பட்டு விட்டது, அதான் அங்க பள்ளியாசல வைக்கப்பட்டிருந்துச்சு. இவர் போய் பார்க்கிறாரு, மீண்டும் மடிகள் எல்லாம் கனத்து இருக்கிறது. மீண்டும் என்ன செய்யறாரு, அப்படியே பாலை கறந்து கொண்டு வந்து ஒரு பாத்திரத்துல கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய தூதரை குடிங்க. ரசூலுல்லாஹ் குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு கேட்கறாங்க, நீ குடிச்சியா? அல்லாஹ்வுடைய தூதரை நீங்க குடிங்க முதல்ல. எல்லாம் முடிச்சு ரசூலுல்லாஹ் போதும் போதும் அளவுக்கு ரசூலுல்லாஹ் குடிச்சு முடிச்சுட்டாங்க. குடிச்சு முடிஞ்ச பிறகு பசி ஆறிடுச்சா? ஆஹ் பசி ஆறிடுச்சு, நீ சாப்பிட்டியாப்பா? உடனே அவர் என்ன செய்யறாரு, ரசூலுல்லாஹ் பசி ஆறிடுச்சுன்னு சொன்ன உடனே அப்படியே சிரிக்கிறார். ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்குன்னா ஆடை அவிழ்ந்த போது பார்த்துன்னு சொல்ற அளவுக்கு கவனமா கவனமான்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அந்த அளவுக்கு என்ன செய்யறாரு, கடுமையான சிரிப்பு. என்ன அப்படின்னு கேட்டா அவர் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே நான் பால் குடிச்சிட்டேன், இப்ப நீங்களும் குடிச்சிட்டீங்க, உங்களுக்கு பசி ஆறிடுச்சு, எனக்கு பசி ஆறிடுச்சு, இதுக்கப்புறம் யாருக்கு பசி ஆறாட்டையும் எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு சொல்லி ஒரு பாட்டு கடந்து பயங்கரமா சிரிக்கிறார். இப்ப இந்த செய்தியில் நாம் பெறக்கூடிய படிப்பினை என்ன யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில ஒரு வெக்ஸ் நமக்கு வருது இல்ல, இந்த செய்தியை அப்படியே கொண்டு வந்து நிப்பாட்டி பாருங்க. நமக்கு ஒரு ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னு உடனே என்னடா வாழ்க்கை இது, ச்சே, இறைவன் நமக்கு இந்த சோதனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறானே யோசிக்கக்கூடிய அந்த நபர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பாத்திரத்தை திறந்து அப்படி பார்த்த உடனேயே அங்க உணவு இல்லை, இருந்தாலும் வெக்ஸ் ஆகாம அல்லாஹ்விடத்துல அழகான முறையில ஒரு துஆவை செய்தார்களே, இது வரைக்கும் கிடைச்சதே அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாங்களே, இந்த பண்பு நம்மிடத்துல இருக்கிறதா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி செலுத்தக்கூடிய அடியானத்துல இந்த பண்பு இருக்கும். எப்பயாச்சும் கிடைக்காம போகும், உணவு பசி ஏற்படும், உணவு கிடைக்காது, ஏதாச்சும் ஒரு கஷ்டம் ஏற்படும், மழை வெள்ளம் ஏற்படும், பசி உணவு கிடைக்காது, ஏதோ ஒரு சூழல்ல ஏற்படும், கஷ்டம் வரத்தான் செய்யும் வாழ்க்கையில. அதுக்காக வேண்டி என்னடா இது யாரெல்லாம் இப்படி என்ன இப்படி சோதிக்கிறிய, நான் தொழுவுறேன், நான் நோன்பு வைக்கிறேன், என்ன போய் இப்படி சோதிக்கிறிய யா அல்லாஹ் என்று யோசிக்கிறோமே, அந்த நபர்களுக்கான செய்தி இது. யோசித்து பார்க்க வேண்டும். கொண்டு வந்து பாருங்க, அப்படி ஒரு கஷ்டமான நேரத்துல அல்ஹம்துலில்லாஹ் பரவாயில்ல இறைவன் கொடுப்பான் என்ற நம்பிக்கை வருகிற நமக்கு. அல்லாஹ் கொடுப்பான்னு அல்லாஹ்வுக்கு அந்த இடத்தை நன்றி செலுத்த வேண்டும் என்ற சிந்தனை நமக்கு வருகிறதா, அல்லது அல்லாஹ்வை இறைவனை கூட இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்களை பந்தங்களை தூற்ற வேண்டும் என்ற சிந்தனை வருகிறதா? சாப்பாடு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, மனைவிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய முறை எப்படி இருக்கிறது? எல்லா நாளும் உணவு கிடைத்து விடும் நேரத்திற்கு அன்றைக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, தாமதம் ஆயிருச்சு. பல வீடுகள்ல பார்க்கிறோம், கணவனுக்காக வேண்டி பயந்து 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 அடிமைகளை போல் வேலை செய்யக்கூடிய மனைவிகளை பார்க்கிறோமே. அப்ப என்ன சபர் இல்லையா? பொறுமை இல்லையா? அந்த இடத்துல இறைவன் கொடுப்பான்பா, என்ன இத்தனை நாள் செஞ்சு போட்டா இன்னைக்கு ஒரு நாள் லேட் ஆகுது என்று யோசிக்கக்கூடிய மனம் இல்லையா? இப்போ வரணும்ல, எப்போ வரும்? பரவாயில்லம்மா, இத்தனை நாள் செஞ்சிருக்கிறிய, பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் லேட்டு, பிரச்சனை இல்லை விடு. உடம்பு முடியாட்டி எந்திரிச்சு செய்யக்கூடிய மனைவிகளை பார்க்கிறோமே. இல்லைங்க அவர் வந்துருவாரு, திட்டுவாரு, அவருடைய பழிச்சொல்லுக்கு ஆளாக முடியாது என்ற அளவிற்கு கொண்டு சொல்லுகிறோமே, நியாயம் தானே இது? இன்னைக்கு பார்க்கிறோம், இறைவன் நமக்கு அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறான். கொடுத்ததான் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். கொடுக்கவே இல்லைன்னு சொல்லவே முடியாது. கொடுத்ததைத்தான் நாம் அனுபவித்துக் கொண்டு இறைவன் கொடுக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டுகின்றோம். எத்தனை பேர் இன்னைக்கு கொட்டா போட்ட வீட்டுல இருக்கிறோம், பாம்பு பூச்சி தொல்லையோட எத்தனை பேர் இன்னைக்கு இருக்கிறோம் யோசிச்சு பாருங்க. எல்லாம் போட்டு பினிஷிங்கோட போட்டு வீடு கட்டி பயங்கரமா வாழ்ந்துட்டு இருக்கிறோமே. அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல ஒரு சம்பவம் நடக்கிறது. எப்படிப்பட்ட எச்சரிக்கை பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களோடு அப்படி அப்படி போறாங்க, பயணம் போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு வீட்டை பாக்குறாங்க. அந்த வீடு எப்படி இருக்கு தெரியுமா? கொஞ்சம் பிரம்மாண்டமா ஒரு மாளிகை போல ஒரு வீடு இருக்குது. அப்படியே பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, யாருடைய வீடு அது? அப்ப சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னும் அன்சாரி தோழர் இருக்கிறாரு, அவருடைய வீடு தான் இது. அப்படியா, சரி ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க. இந்த அன்சாரி தூதர் அல்லாஹ்வுடைய தூதரை சந்தித்து சலாம் சொல்லுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சலாம் சொல்லாம திரும்பிட்டு போயிட்டாங்க. யார் அந்த வீட்டுக்கு சொந்தக்காரரு? இந்த பிரம்மாண்டமா ஒரு வீடு கட்டி வச்சிருக்கிறாரு அவரு. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பக்கம் பயணம் போயிருக்கிறாங்க. பார்த்த உடனே என்ன செய்யறாங்க, மனசுல என்ன நினைச்சாங்களோ தெரியல, இவர் சலாம் சொல்றாரு, ரசூலுல்லாஹ் சலாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்ன ஆச்சு விசாரிக்கிறார் போய். ரசூலுல்லாஹ் என் மேல ஏன் கோபமா இருக்கிறாங்க, என்ன ஆச்சு எனக்கு அப்படின்னு சொன்னா, அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, என்ன ஆச்சா, அன்னைக்கு உங்க வீட்டு பக்கமா போனோம், உங்க வீட்டை பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்டாங்க யாருடைய வீடுன்னு, அதுக்கு இன்னும் உங்களுடைய வீடுன்னு சொன்னோம், அதுதான்ப்பா நாங்க சொன்ன, வேற ஒண்ணும் சொல்லல. உடனே வழங்குறாரு, ஒருவேளை இந்த வீடு பிரம்மாண்டமா அப்படி கட்டி வச்சிருக்கிறோமே, இது ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்கலையோ என்று சொல்லிவிட்டு என்ன செய்தாருன்னு சொன்னா, அவர் ஒரு முடிவு எடுத்து விட்டார். ரசூலுல்லாஹ் அந்த பக்கம் மறுபடியும் மீண்டும் போறாங்க. அந்த இடத்துல பாக்குறாங்க, வீடு இல்லை. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, என்னப்பா ஆச்சு, இந்த வீடு என்ன ஆச்சு? அப்ப சொல்லப்படுது, அல்லாஹ்வுடைய தூதரே, நீ உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி அந்த வீட்டை அவர் தரமட்டமாக்கிட்டாரு அப்படின்னு சொன்ன மாத்திரத்துல அந்த நபர் அழைக்கப்படுகிறார். அந்த நபர் வருகிறார், அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்கிறார், சலாம் சொல்லுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் பதில் சலாம் சொல்லுகிறார்கள். சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்துல சொன்ன அந்த செய்திதான் மிக முக்கியமான செய்தி. என்ன செய்தி தெரியுமா? எல்லா வீடுகளும் மனிதர்களுக்கு கேடுதான். எப்ப தெரியுமா? அவனுடைய தேவைக்கு மேல் எப்ப அவன் கட்டிக்கிறானோ அது அவனுக்கு கேடாகத்தான் அமையும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். சுனன் திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கூடிய அதிகாரப்பூர்வமான செய்தி.
ஏன் அந்த செய்தியை இப்ப நினைவூட்டுறோம் தெரியுமா? வீடை கட்டக்கூடாதா, நல்லா அழகா கட்டிக்க கூடாதா? அதெல்லாம் கிடையாது. மார்க்கத்துல அதுக்கெல்லாம் அனுமதி இருக்குது. ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து கேட்கப்படுது, ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, சக்காத்து பொருள் கொடுங்க. உமர் அவருடைய வீட்டு மாடியில் ஏறி அந்த பொருளை எடுத்துக் கொள்ளப்பட்டதாக இருக்கிறது. அப்ப மாடி வீடு கட்டக்கூடாதா? உமர் கட்டியிருந்தாங்களே. என்ன சொல்லப்படுது இந்த செய்தியில? அவருடைய வீட்டுடைய ஸ்டைல் நமக்கு என்ன வழங்குதுன்னா ஆடம்பரங்கள், பிரம்மாண்டமா, அப்படி தேவையில்லாத விஷயம். அப்படி ஒரு லைட்டு போட்டிருப்பாரு, என்னங்க எவ்வளவுங்க லைட்டு? ஒன்றரை லட்சம் ரூபா. அப்படி ஒரு டைல்ஸ் போட்டிருப்பாரு, என்னங்க இது அந்த நாட்டுல இருந்து அப்படி கொண்டு வந்து அப்படி என்னது, அதை பார்த்தா இவருடைய பணத்துடைய மதிப்பு அங்க தெரியணுமா? நான் ஏன் இந்த செய்தியை சொல்றேன்னா, இன்றைக்கு நம்முடைய வீடுகளில் இந்த ஆடம்பரம் இருக்குதா இல்லையா? அல்லாஹ் காப்பாத்தணும். இவ்வளவு அல்லாஹ் கொட்டி கொடுத்து எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இருந்துட்டு அல்லாஹ் கொடுக்கவே இல்லைன்னு நாவு கூசாம சொல்லிட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமே, நம்முடைய நிலை என்ன மறுமையில் யோசித்து பாருங்கள். கொடுத்திருக்கிறான், வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், சந்தோஷமா நிம்மதியா எல்லாத்தையும் பெற்றுக்கிட்டு மூன்று வேளை உணவுகளை பெற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய நிலை என்ன? தொழுறோமா? மத்த மத்த காரியங்கள்லாம் கரெக்டா செய்யறோமா? என்னப்பா ஏன்பா தொழுவல, என்ன விஷயம்? அதுக்குன்னு சொல்லி ஒரு நாள் வரும். இன்னைக்கு நம்ம எத்தனையோ ஆண்டு காலம் பிரச்சாரம் செய்த பிறகுதான் இன்றைக்கு பள்ளி வாசல்களில் இளைஞர்களை பார்க்க முடிகிறது. இன்னமும் பல பள்ளி வாசல்களில் வயதான முதியவர்கள் தான் சஃப்பை நிறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? எப்பெல்லாம் அல்லாஹ்வுக்கு அந்த மரியாதையை கொடுக்கணுமோ, ஆரோக்கியம் எப்ப இருந்துச்சோ அப்பெல்லாம் ஓடி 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 உலகத்திற்காக உழைத்து விட்டு அல்லாஹ்வை மறந்து விட்டு நன்றி செலுத்தாத மனிதன் இன்னைக்கு அவனுக்கு ஒரு சூழல் ஏற்படுகிறது. வீட்டுல புள்ள பேச மாட்டேங்கிறான், மனைவி மதிக்க மாட்டேங்கிறான், எல்லாம் அவனுடைய தேவையெல்லாம் முடிஞ்சிருச்சு, சொத்தையெல்லாம் எல்லாருக்கும் கொடுத்தாச்சு, எல்லாம் பங்கு போட்டாச்சு, இதுக்கு மேல பேசுறதுக்கு ஆள் இல்ல, வீட்டுல சும்மா உட்காந்துருக்கிறேன். அப்ப வந்து பள்ளி வாசல்ல வந்து முட்டிட்டு இருக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, எப்பொழுது நன்றி செலுத்தி இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய என்னத்துக்கு கூலியை கொடுப்பான்? அக்கா பள்ளி வாசலுக்கு வர வேண்டாம் அப்படி கிடையாது. அப்பயாச்சும் உணர்ந்தாரு, அல்ஹம்துலில்லாஹ். ஆனா யோசிச்சு பாருங்க, யாருக்கு சிறப்பு அதிகம், யாருக்கு வந்து சிறப்பு அதிகம் என்று சொன்னார், யார் இளமை காலத்தை இளமையில அல்லாஹ்வுடைய நினைப்போடு பள்ளி தொடர்போடு இருக்கிறார் அவருக்கு தானுங்க அர்ஷுடைய நிழலு. அப்ப நம்ம யோசிக்கணும், பேராசைக்கு நம்ம வந்து அடிமையாகி அல்லாஹ்வை மறந்து நன்றி செலுத்துவதை மறந்து ஓடிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை எப்படி ஆயிரும்னு சொன்னா, இப்படிதான் பள்ளிவாசல்ல கடைசியில எண்பது வயசுல பள்ளிவாசல்ல உட்கார்ற மாதிரி நிலைமை ஆயிரும். அது போன்ற நம்முடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது. சின்ன சின்ன விஷயங்கள்ல, அற்பமான விஷயங்கள்ல, எதெல்லாம் நம்ம அற்பம் நினைக்கிறோமோ எல்லாமே அல்லாஹ் கொடுத்ததானப்பா. ஒரு உடை எடுக்கிறீங்களா பெருநாளைக்கு? எத்தனையோ பேருக்கு உடை இல்லை, இன்னைக்கு உடை எடுத்திருக்கிறேன் நானு. எத்தனையோ பேருக்கு இந்த உணவு இல்லை, அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறானே. அந்த உணவை பார்க்கும் பொழுது அல்லது சஹாபாக்களுடைய நிலை என்ன, நம்முடைய நிலை என்ன, யோசிச்சு பாருங்க.
அப்ப நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களா இருக்க வேண்டும். இறைவன் சொல்லி காட்டுகின்றானே, இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத் வ இன்னஹு அலா தாலிக லஷஹீத். இறைவன் சொல்லி காட்டுகின்றான். எப்படி சொல்றான்னு சொன்னா, இறைவன் தன்னுடைய இறைவனுக்கு, அதாவது மனிதனுடைய இறைவனுக்கு நன்றி கெட்டவனா இருக்கிறான், அதற்கு அவனே சாட்சியா இருக்கிறான். ஏன்னா பொருளாதாரத்துக்கு பின்னாடி ஓடுறான். ஒரு குதிரையை அல்லாஹ் சொல்லிவிட்டு இந்த குதிரை எப்படி ஒரு எஜமானனுக்கு நன்றி உள்ளதா இருக்குது, நம்ம மனுஷன் எப்படி நன்றி கட்டணா இருக்கான் பாருப்பான்னு சொல்லி இறைவன் சொல்லி காட்டுகின்றானே, அதற்கு சான்றாக நாம் இருக்கிறோமே. இப்படிப்பட்ட வாழ்க்கையில் இருந்து நாம் பாடம் பெற்று நாம் நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்களை செய்து இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக நம்முடைய வணக்கங்களை, நம்முடைய மத்த மத்த எல்லா காரியங்களையும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அம்சங்களோடு மாற்றிக்கொண்டு நாம் வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை முன்வைத்து முதல் உரையை நிறைவு செய்கின்றோம்.